ஐயோ, இந்த வாழ்க்கையே வெறுத்து போயிட மாட்டிருக்குது. வயசு வேற ஆகி போனதுனால மண்டையும் வேலை செய்ய மாட்டேங்குது, எதுவும் வேலை செய்ய மாட்டேங்குது. இந்த செம்பிளிக்கு இருக்கேன் அவன் கெட்ட கேடுக்கு அந்த சைக்கிளை ஓட்டி தரேன்னு சொல்லி அந்த டீச்சர் கீழே மேலே போட்டு அமுத்து அமுத்து அமுத்தி போட்டு போயிட்டேன். நானாவது கண்ணால தான் பார்த்தேன். அவன் விட்டா கபி கபியே பண்ணி போட்டு போயிடுவானான்னு தெரியுது. அவனுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கணும். இன்னைக்கு இந்த டீச்சர் வீட்டுக்கு வந்திருக்கிறோம். இந்த டீச்சர் கிட்ட போய் நைஸா பேசி எப்படியாவது இவளை கட்டி பிடிச்சி இன்னைக்கு என்ன பண்றது பாரு. மயிலு, அம்மாடி மயிலு, ஐயோ நிக்கிறாளே.
என்ன கவுண்டரு, வீட்டு பக்கம் காத்து வீசுது, என்ன விஷயம்? இல்ல ஏதாவது பிரச்சனையா?
மயிலு, உம்மோட வாய்ஸ் இன்னைக்கு குயில் மாதிரி இருக்குது. அதனால இன்னைக்கு நான் ஒண்ணு ரொம்ப வயசாகி போனதுனால நான் பள்ளிக்கூடத்துல எம்பிபிஎஸ் படிச்சதெல்லாம் மறந்து போச்சு. அதனால
என்னது எம்பிபிஎஸ்ஆ?
எம்பி எம்பிபிஎஸ் படிச்சதில்ல, அதுதான்.
படிங்க படிங்க. அடுத்து
ஆமா, அங்க பாக்கி பாக்கியலட்சுமி டீச்சர் ஒரு டீச்சர் வந்தது, அதுகிட்ட எம்பி எம்பி படிச்சுட்டு வந்தேன். அதுதான் ஒண்ணுமே இல்லை டீச்சர், அதெல்லாம் மறந்து போச்சு. இப்ப எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஏதோ ஏதோ ஊருக்கு போலான்னா கூட அந்த பஸ்ல என்ன எழுதி போட்டிருக்கான்னு தெரிய மாட்டேங்கன்னா பாத்துங்களேன்.
கவுண்டரு, நான் இருக்கிறப்ப நீங்க எதுக்கு கவலை பண்ணும்?
ஆமாங்க மணி,
அத சொல்லித்தர நான் இருக்கேன்ல. ஆமா, என்ன இந்த மஞ்சள் பையில ஸ்லேட்டெல்லாம்?
மஞ்ச பையில ஒரு விவகாரமான ஒரு விஷயம் இருக்குது. என்ன தெரியுமா மணி? பாத்தியா, உனக்காக கொண்டு வந்தேன்.
எனக்காக ஸ்லேட்டா?
ஆமா மணி, இது ஸ்லேடு எதுக்குன்னா ஏம்படுறது எழுத்து இதுல நீ விடணும், அதுக்காக தான் இந்த ஸ்லேட்.
சரி, எப்படி ஆரம்பிக்கலாம்? உங்களுக்கு படிக்க தெரியுமா? சரி, படிக்க தெரியாதா இல்ல எழுத தெரியாதா கவுண்டரு?
எனக்கு ரெண்டுமே மறந்து போச்சு அம்மணி, தெரியாம இல்ல, மறந்து போச்சு,
ஐயா, கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க கவுண்டரு. ரெண்டு ஏதாவது ஒண்ணுதான் உங்களுக்கு மறந்துருக்கும்.
ரெண்டுமே மறந்து போச்சு அம்மணி. இங்க பார், இது என்னது?
என்னது இது? இது கூட தெரியல. ஸ்லேட் பென்சில்
பள்ளிக்கூடம் போனாதானே தெரியும். இதை வச்சு நீ கை என் கையை பிடிச்சு எல்லாமே சொல்லிக் கொடுக்குற. இன்னைக்கு கத்துக்கிட்டு உங்களோட சோழியை முடிச்சுட்டு தான் நான் போவேன்.
எம்மோட சோழியா?
சோழினா எனக்கு எல்லாம் மறந்ததெல்லாம் கத்துக்கிட்டு போறேன்னு சொல்ல வரேன்.
சரி கவுண்டர், முதல்ல ஆல இருந்து ஆரம்பிக்கலாம், சரியா?
ஆளுதான் நல்லா இருக்கு.
ஆ டீச்சர் டீச்சர் ஏன் விட்டுட்டு போறீங்க?
கவுண்டரு, முட்டை மட்டும்தான் வருது.
வந்து புடிங்க. முட்டை வந்தா என்ன, ஏதோ வருது எல்லாம் பண்ணி அதை வச்சு கொஞ்ச நேரம் ஓட்டு வாங்க. ம். அம்மணி, நீ மட்டும் இந்த கையை மட்டும் இறுக்கி பிடிச்சுக்கோ, சரியா? எவன் வந்தாலும் விட்டுறாத, சரியா? மாறது நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ அநியாயம் அக்கிரமம். டேய் கேட்டுக்கலவா இது
எவன்டா ஏன்டா டேய், இப்பதானே நல்லா போயிட்டு இருக்குது, இப்பதான் அந்த கையை பிடிச்சி முட்டையெல்லாம் போட்டு விட்டுருக்கலாம், அதுக்குள்ள வந்து கெடுத்து விட்டுக்கிட்டே வருவியாடா?
செம்புலி, அது ஒண்ணு இல்ல, அவருக்கு படிச்சது எல்லாமே மறந்து போச்சாம். அதுவும் எம்பிபி படிச்சிருக்காராமா, மறந்து போச்சாம்.
அடே அட ஏங்க டீச்சர், இந்த கெல்ட்டு நாய் அப்படி சொன்னானா?
அடே
இந்த கெல்ட்டு நாய் படிக்கவே இல்லை டீச்சர்.
என்னது?
இந்த கெல்ட்டு நாய் முதல்ல கையை பிடிக்க சொல்லுவேன், அப்புறம் காலை பிடிக்க சொல்லுவேன், கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா சாலைக்கு கூட்டிட்டு போயிடுவாரு டீச்சர்.
அடே ஐம்பது ரூபா செலவு பண்ணிருக்கேன்டா டேய், கையை தானே பிடிச்சிருக்கிறேன், ஏன்டா இப்படி பண்ற? கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துருக்க கூடாதா?
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. இங்க பாரு செம்புலி, ஆயிரம் தான் இருந்தாலும் வயசுல பெரியவரு, அவருக்கு மரியாதை கொடுக்கணும்.
ஆ, ஆ, அது.